வெளிநாட்டில் எப்படி நாங்கள் ஒரு இறால் குழம்பு செய்கிறன்றதை ஒரு காணொலியாக உங்களுக்கு தர இருக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இறால் கறி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட் முக்கியமான பொருள் இறால், அதோட இஞ்சி பூண்டு விழுது, அடுத்தது தக்காளி தேவைப்படும், அதோட பச்சை மிளகாய் ஒரு 3 பீஸ், கருவேப்பிள்ளை, அடுத்தது பெரிய வெங்காயத்தில் ஒரு பீஸை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதோட தேவையான மசாலா மஞ்சள் தூள், கடுகு, வெந்தயம், உப்பு, அதோட நாட்டில் தயாரிக்கப்பட்ட கறி மிளகாய் தூள், அதே நேரத்தில் தனி மிளகாய் தூள், கொஞ்சம் தேவையான அளவு மிளகுத்தூள், இதுக்கு தேவையான பொருட்கள். இதோட தேங்காய் பாலும் அடிஷ்னலாக தேவை. நான் இதில் காட்டு இருக்கல, ஸோ இதுவும் அதோட தேவை. முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு பேன் சூடாகும் வரைக்கும் காத்துருங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொன்றாக நான் விரிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். குறிப்பாக கத்தாரை பொறுத்தவரையில் இப்படித்தான் நாங்கள் சமைக்கிறோம். ஃபஸ்ட்டாக அடுப்பை பற்ற வச்சதுக்கு பிறகு எண்ணெய் விடணும். கறிக்கு தேவையான எண்ணெயை இதோடு சேர்க்கணும். நல்லா எண்ணெய் சூடாகி வர்ற நேரத்தில் தேவையான அளவு, கறிக்கு தேவையான அளவு கடுகு போட்டு அதோட கொஞ்சம் தேவையான அளவு வெந்தயத்தையும் இதனோட சேர்த்து கொஞ்சம் கிளறிட்டு அதோட சேர்த்து தேவையான அளவு இஞ்சி பூண்டு இடித்து வச்சிருக்கிறேன். உரலில் வச்சு அரைக்கல்ல இடிச்சு தான் வச்சிருக்கிறேன். ஸோ இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கினதுக்கு பிறகு இதுக்கு தேவையான வெங்காயம் ஒன்று நான் முழுசாக வெட்டி வச்சிருக்கேன். ஸோ அதை இதனோட சேர்த்து நன்றாக தாளிக்க வேணும். வெளிநாட்டில் வந்ததுக்கு பிறகுதான் சமையலண்டா என்னன்றது தெரிய வந்தது. இது உண்மையிலேயே இப்படித்தான் சமைக்கணுமென்று இல்லை, ஏன்னா இது எங்களுக்கு தெரிஞ்ச ஈஸியான வழியில் நாங்கள் சமைக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூடியூப்களில் கணக்கு காணொலிகள் வரும், அதை பார்த்தும் நீங்கள் சமைச்சு கொள்ளலாம். இது வெளிநாட்டு சமையல்னு சொல்லணும். இந்த வெங்காயம் உடனே கொஞ்சம் ஸ்பீடாக பொரிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன் நான். நன்றாக குக் பண்ணி கொண்டிருக்கணும்.
Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்திருந்தீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி குக்கிங் வீடியோவில் உங்களுக்கு போடுறது பார்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு குக்கிங் வீடியோவில் போட தயாராக இருக்கிறேன். இது நான் பெரிய செஃப்பும் இல்லை, ப்ரொஃபஷ்னல் குக்கும் இல்லை. எங்களுக்கு இந்த வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் இப்படியான சமையல்கள் செய்ய பழகியிருக்கிறோம், அவ்வளவுதான். நல்லாக பொரிஞ்சு வார டைமில் வெங்காயம் இதோடு சேர்த்து நாங்கள் கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாயையும் சேர்த்துக்கொள்ளணும். ஏனென்றால் இந்த சமயத்தில் சேர்த்தா தான் கொஞ்சம் வாசனையாகவும், அதே நேரத்தில் பச்சை மிளகாய் உள்ளுக்குள்ளே போடும்போது அது இன்னும் ஒரு டேஸ்ட்டை அதுக்குள்ளே கொண்டு வரும் என்று நான் நினைக்கிறேன். இது எந்த தனிப்பட்ட கருத்து. ஸோ அதனால் இதோடு சேர்த்து தாளிச்சிட்டு இதுக்கு அடுத்ததாக நான் தக்காளி போட இருக்கிறேன். தக்காளி போட்டு கொஞ்சம் வேக விட்டு அதுக்கு பிறகு மிச்சமாக இருக்கிற சமையலுக்கு தேவையான இந்த இறால் குழம்புக்கு தேவையான பொருட்களை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி நல்லா மசிய வரைக்கும் மாதிரி மிளகு தூளையும் அளவாக சேர்த்துருக்கிறேன். அதோட மஞ்சள் தூளும் இதனோட சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கறிக்கு தேவையான ஃபைனல் உப்பை நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். ஸோ நல்லா இது எல்லாத்தையும் ஒன்றோடன் ஒன்றாக நல்லா கிளறி கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஏனெண்டா அப்போ தான் அதில் அந்த பச்சை வாடை கொஞ்சம் போகும், கறிக்கு அந்த பச்சை வாடை தெரியாமல் இருக்கும். ஸோ இதை நன்றாக கிளறினதுக்கு பிறகு மெயினாக இருக்கிற நல்ல இறாலை இதுக்குள்ளே போடணும். அதில் போட்டு இதோட கொஞ்சம் இந்த கறியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டு வேக விடுவோம். குறிப்பாக இந்த இறால் 1 கிலோ இங்கத்தைய காசு 40 ரியால். நான் அரை கிலோ தான் வாங்கியிருந்தேன். நல்ல பெரிய இறால். ஸ்ரீலங்கன் ப்ரைஸையும் நான் இதில் கட்டாயம் கீழே தர.
ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு ஒருக்கா இந்த இறாலுகளை கொஞ்சம் திரும்பி கிளறி விடுவோம். ஏனென்றால் எல்லா மசாலாவும் போடத்தானே வேணும். ஸோ அதுக்கு முதல் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு அதை கொஞ்சம் கிளறி மசாலாக்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்றாக சேர கொஞ்சம் கிளறி விட்டுட்டு திரும்பி கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் மூடி வைப்போம். மற்ற ப்ரொஃபஷ்னல் குக்ஸ் மாதிரி சொல்கிற மாதிரி 5 நிமிஷம் 10 நிமிஷம் மூடி வைங்கன்றெல்லாம் எனக்கு சொல்ல இயலாது. உங்களுக்கு தெரியும், உங்களோட கண் மதிப்பத்துக்கு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வைங்க.
ஸோ இறால் அதிகமும் வேகக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிருந்தேன் நான். இதுக்கு பிறகு நான் இதோட இந்த கறிக்கு தேவையான தேங்காய் பாலை விட இருக்கிறேன். ஸோ இங்கே தேங்காய் இருக்குது, ஆனாலும் அந்த தேங்காவை கடையிலேருந்து வாங்கி அதை திருவி நாங்கள் பாலாக எடுக்கும்போது குறைய பால் தான் கிடைக்கும். அதே நேரத்தில் அது கொஞ்சம் டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் இது பெட்டியில் வார நாட்டிலையும் அப்படியான பால் பேக்கெட்டுகள் வரும். ஸோ அந்த பெட்டியில் வார மாவைத்தான் கரைச்சி சுடுதண்ணியில் இந்த பாலாக ஊற்றி இருக்கிறோம். ஸோ உங்களோட ஊரில் தேங்காய் இருக்கு வேண்டாம். அந்த பால் ஊற்றினதுக்கு பிறகு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு பிறகு தான் இதை ஓப்பன் பண்ணியிருந்தேன் நான். ஓப்பன் பண்ணி கறி தயார் நிலைக்கு வந்துட்டு, ஸோ இதை இறுதிக்கட்டமாக அடுப்பை ஓஃப் பண்ணினதுக்கு முதல் உப்புகள் சரியாக இருக்கான்றதை பார்த்ததுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு மெயினான ஒரு திங்ஸை அதில் ஆட் பண்ணணும். ஏனென்றால் அரை எலுமிச்சை பழம், அதாவது தேசிக்காயில் அரை தேசிக்காவை வெட்டி நன்றாக புளிந்து ஆஃப் பண்ணதுக்கு பிறகு, அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் அதை உள்ளுக்குள்ளே ஊற்றுனீங்களா இருந்தால் இன்னும் வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கறி உண்மையிலேயே நல்லா இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் என்னோட சாப்பிட்டவங்க எல்லோரும் சொன்னாங்க நல்லா இருந்தது. அதே மாதிரி தான் நானும் சுவைச்சு பார்த்தேன், நான் நல்லா தான் இருந்துச்சு. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சமைச்சிருக்கிறோம். ஸோ இது மாதிரி காணொளி உங்களுக்கு இன்னும் நான் போட ஆசையாக இருந்தால் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இறால் கறியை சுட சுட சமைச்சு சுட சுட சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு காணொலியூடாக சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான்.